வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் மூணு பெட்ரூமில் DUPLEX மாடலில் சூப்பராக வடக்கு பார்த்த திசையில் செம்ம குவாலிட்டியோட அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறைய லோ பட்ஜெட்டில் வீடுகளும் ஹை பட்ஜெட்டில் நல்ல நல்ல செம லுக்கில் த்ரீ பெட்ரூமில் ஒரு DUPLEX மாடல் எல்லாம் அடுத்தடுத்து புது வீடுகள் இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காகவே நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு நம்ம வாங்கி தர ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு பேங்க்கில் லோன் வேணும்னாலும் வாங்கி தரக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டரில் ஏர்போர்ட் நகர் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பில் சிலுவத்தூர் ரோட்டில் ஏர்போர்ட் நகர் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஆப்போசிட்டில் மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே இந்த வீடு தெரியும். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக, ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக சூப்பரான இடத்த லொக்கேட் பண்ணி செம்மையாக நல்ல ஒரு ஹை குவாலிட்டியாக கன்ஸ்ட்ரக்ஷன் செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஆயிரத்தி நூறு, ஃபஸ்ட் ஃப்ளோர் ஆயிரத்தி நூறு, மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் மூணு பெட்ரூமில் DUPLEX மாடலில் செம்ம அட்டகாசமாக நல்லா ஒரு வில்லா மாடலில் சூப்பராக டிசைன் பண்ணி நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரெண்டு கார் நிப்பாட்டலாம், அந்தளவுக்கு நல்ல பெரிய போர்ட்டிகோ. அதேமாதிரி ஹாலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸான ஹாலு. ஹாலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனே நம்ம ஆர்கனைசேட் பண்ணலாம், அந்தளவுக்கு வந்து ஒரு ஸ்பேசியஸான ஹாலு. ஹாலில் நல்லா கிச்சனும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் டு கிச்சனு, டைனிங்கும் வந்துடும். ரெண்டுமே வந்து கிச்சனும் டைனிங்கும் ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கும். செல்ஃப் நிறையா வச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிறதுல வெர்டிஃபைட் டைல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க மார்போ நைட்டில். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ் எல்லாமே பிராண்டடாக ஹை குவாலிட்டியாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த வீட்டினுடைய தரம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம், செம்ம குவாலிட்டியாக இருக்கும். வுட்டு எல்லாமே டீக்கு வுட்டு போட்டிருக்காங்க, தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் தனியாக கொடுத்துட்றாங்க. கிச்சனு டைனிங்கு நல்லா ஸ்பேசியஸான ஹாலு, மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. எல்லாமே ஃபால் சீலிங் டிசைன் முதற்கொண்டு பெட்ரூமுக்கும் ஃபால் சீலிங் டிசைன் பண்ணியிருக்காங்க, ஹால்லேயும் ஃபால் சீலிங் டிசைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்கவே செம லுக்காக இருக்கும். அதே மாதிரி இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு சானிட்டரி ஐட்டமாக பார்த்திங்கன்னா சூப்பர் குவாலிட்டியாக நல்லா ஹை குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. டைல்ஸும் பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் எண்டு வரைக்குமே டைல்ஸ்லாம் கவர் பண்ணி கீழே தண்ணி பட்டாலும் பாத்ரூமில் வழுக்காத அளவுக்கு கிரிப்பான டைல்ஸ்லாம் ஃபிட் பண்ணி சூப்பராக ஃபிட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் முதற்கொண்டு எல்லாமே பிராண்டடாக தான் இருக்கும்.
நீங்கள் வீட்டை வந்து ஜஸ்ட்டு ஒரு தடவை பாருங்கள். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்சம் அப்படிங்கிறதுக்கு இந்த வீட்டுக்கு கோட் பண்ணுறாங்க. ஏன்னா ரெண்டு கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வரும். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பில் இடம் வரும். நீங்கள் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு வாங்க தோணும். அதே மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கே கிரிப் டைல்ஸ் பார்க்குறதுக்கே செம்ம லுக்காக இருக்கும், கிரிப்பாகவும் இருக்கும், பார்க்க செம்ம லுக்காக இருக்கும். அந்தளவுக்கு நீங்கள் கீழே ஹாலிலேருந்து மேலே மாடிக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டைல்ஸ்லாம் செம்மையாக செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. அதேமாதிரி டிசைன் அங்கங்கே சின்ன சின்ன ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மேலே மாடிக்கு வந்து பார்த்துருக்குறது ஃபால் சீலிங். அதே மாதிரி எஸ்எஸ்டிஎல் எஸ்எஸ்டிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹை குவாலிட்டியாக செம்மையாக ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்கவே செம்ம லுக்காக இருக்கும், ராயலாகவும் இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமு. ரெண்டு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா மே ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமு, ஒன்று கெஸ்ட் பெட்ரூம் வந்துடும். அதுக்கும் அட்டாச்சு வந்துடும். பால்கனி வியூவோட செம்ம அட்டமாச அட்டகாசமாக இருக்கும். முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா. நம்ம இந்த ஏரியா தான் இப்போ வந்து பீக்கில் நல்ல டெவலப்மெண்ட்டில் போயிட்டுருக்கு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டாம் நம்பர் பஸ் ரூட்டு, செங்குறிச்சி திருமலைக்கேணி சிலுவத்தூர் போகிற ரோடு. கரெக்டாக பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் நீங்கள் பஸ் ஏறுனீங்க அப்படின்னா ரெண்டு கிலோமீட்டரில் சிலுவத்தூரோட ஏர்போர்ட் நகரில் வந்து நிற்கும் பஸ்ஸு. நம்ம ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம ரோட்லேருந்து பார்த்தாலே வீடு தெரியும். அந்த அளவுக்கு செம்ம மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாகவும் இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், இந்த வீடு வந்து அவ்வளோ ஒரு லுக்காக இருக்கும். ஒரு நம்ம ஒரு இடம் வாங்கி DUPLEX மாடலில் மூணு பெட்ரூமில் நம்ம நல்ல குவாலிட்டியாக வீடு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். அந்தளவுக்கு இந்த வீடு வந்து செம்ம குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸும் அறுபத்தஞ்சு லட்சம் அப்படிங்கிறது ஃபிக்ஸட் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஒர்க்கும் அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணதே செம்மையாக இருக்கும். ஏன்னா ரெசிடென்ஸ் ஏரியாவில் மெயின் ரோடுக்கு பக்கமாக நல்ல ஒரு ஈவினிங் டயத்தில் மேலே பால்கனி வியூவில் உட்காந்து பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ காமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஏரியா பால்கனி. இந்த பால்கனியில் பார்த்தீங்கன்னா பேத் டேப்பும் கொடுத்துருப்பாங்க. நம்ம படுத்துக்கிட்டே குளிக்கிற மாதிரி பேத் டேப்பும் கொடுத்துருப்பாங்க. வாஷிங் மிஷின் வைக்கிற தனி ப்ரொவிஷன் கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு பெரிய பால்கனி, ஒரு ரெண்டு ஊஞ்சல் கூட போட்டுக்கிட்டு நல்லா ஃப்ரீயாக இருக்கலாம். அந்தளவுக்கு பெரிய பால்கனி. பால்கனிலையும் கிளாஸ்லாம் வச்சு நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பால்கனியில் ஒரு பேத் டேப்பு, படுத்துக்கிட்டே நம்ம குளிக்கிற மாதிரி ஒரு பேத் டேப் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன சின்ன ஒர்க் மட்டும்தான் இந்த வீட்டுக்கு பெண்டிங் இருக்குது. மற்ற எல்லாமே ஓரளவுக்கு எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. வீடு ஒரு ஒரு நல்லா ராயலாக இருக்கும். சும்மா ஜஸ்ட்டு வாக் நம்ம வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸில் நம்ம இறங்கி நம்ம ஏர்போர்ட் நகர் வந்துடலாம். பைக்கில் போனால் கூட பஸ் ஸ்டாண்டுக்கு அதிகபட்சம் ஒரு ஏழு நிமிஷத்தில் போயிடலாம். அந்தளவுக்கு மேம்பாலம் போட்டாங்க, பாலகிருஷ்ணபுரம் மேம்பாலம் போட்டாங்க. நீங்கள் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா ரெண்டு நிமிஷத்தில் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கம். நீங்கள் பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியாக உங்களுக்கு பஸ் இருக்குது. செக்யூரிட்டியான பாதுகாப்பான ஏரியா. போரும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றம்பது அடி வரைக்கும் அஞ்சரை இன்ச்சு போர் போட்டிருக்காங்க. நல்ல சூப்பரான தண்ணி. நீங்கள் மறக்காமல் இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடு நல்லா ராயலான வீடு, மூணு பெட்ரூமில் பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கமாக பார்க்கணும் அப்படின்னா இந்த வீட்டை வந்து தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.